அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் SS நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்க மருத்துவம் மலச்சிக்கல். மலச்சிக்கல், மனச்சிக்கல். இது ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கோம், அந்த பதிவையும் பாருங்கள். இது வேறொரு பதிவு. இதில் சொல்லக்கூடிய இந்த மருத்துவம் நம்முடைய சித்தர்கள் சொல்லி கொடுத்த மருத்துவம். வீட்டில் செய்யக்கூடிய ஒரு வைத்திய முறை, வீட்டிலிருந்தே நாம் செஞ்சுக்கலாம். இது என்கிட்ட வரக்கூடிய பேஷண்ட் நிறைய பேர் சொல்லக்கூடியது, சார் 2 நாள் ஆச்சு சார் மலம் போய், சார் எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு முறை தான் போக முடியுது சார், அதுவும் ரொம்ப கஷ்டப்பட்டு போகிறதா இருக்குது சார், வாரத்துக்கு ஒரு முறை தான் சார் போகிறேன் நான், மலம் போகணுன்னு சொன்னாவே ஒரு பயமாக இருக்குது சார், ஒரு இறுக்கமாக இருக்குது சார், மனசு ஒரு தெளிவே இல்லை சார், மனம் இறுக்கமாக இருக்குது சார் என்று சொல்லக்கூடிய அதிக பேர் இதை தான் சொல்லுகிறார்கள். இந்த சொன்ன உபாதைகள் உங்களுக்கும் இருக்கா? மலம் போவதற்கு ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? மனம் இறுக்கமாக இருக்கிறதா? கவலை வேண்டாம். உங்களுடைய மனதை முதலில் லகுவாக வைத்துக்கொள்ள பழகுங்கள். மனம் லகுவாக இருக்க வேண்டுமானால் ஒரு சில ஆசனங்களை செய்யுங்கள், நல்ல புத்தகங்களை படியுங்கள், நல்ல காட்சிகளை பாருங்கள், நல்ல பேச்சுகளை கேளுங்கள். இப்படி செய்தாலே இந்த மனமானது லகுவாக இருக்கும், அழுத்தம் இல்லாமல் இருக்கலாம். இந்த மனத்தில் சிக்கல் இருந்தால் மலத்தில் சிக்கல் வரும். அதை நீங்கள் எப்படி களைய வேண்டும் என்றால், முதலாவது தண்ணீர் நன்றாக குடிக்க வேண்டும். நல்லா நிறைய தண்ணி குடிக்கணும். எளிதில் ஜீரணிக்கக்கூடிய உணவுகளை உண்ண வேண்டும். பசித்தால் மட்டுமே உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். சரி, இதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணுறேன் சார், ஆனால் எனக்கு மலச்சிக்கல் வந்துடுச்சு, என்னால் மலம் ஈஸியாக போக முடியல, ஒரு நாளைக்கு போகிறதே பெரிய விஷயமாக இருக்குது, 2 நாளுக்கு ஒரு முறை தான் நான் போகிறேன் என்று சொல்லக்கூடிய நீங்கள் நான் சொல்லக்கூடிய மருந்தை பயன்படுத்துங்கள். நீங்கள் அற்புதமாய் செயல்பட முடியும். ஒன்றும் இல்லைங்க, நாட்டு மருந்து கடைக்கு போங்க, பிஞ்சு கடுக்காய் என்று ஒரு 300 கிராம் வாங்கிக்கோங்க. பிஞ்சு கடுக்காய் என்று கேட்டு ஒரு 300 கிராம் வாங்கிங்க. வாங்கிட்டு வந்து அதை சுத்தப்படுத்தி விளக்கெண்ணெய் ஒரு 50 ml ஒரு கடாயில் ஊற்றி வாணலில் வைத்து, அதாவது அடுப்பில் வைத்து சிறு தீயில் இந்த பிஞ்சு கடுக்காயை போட்டு நன்றாக வறுங்கள். நன்றாக வறுத்து அந்த எண்ணெய் கரெக்டாக அந்த கடுக்காயோடு ஊறி கரெக்டாக வறுந்து, அதாவது ஒரு பொன் நிறத்தில் மாறிடும். வறுபட்ட பிறகு இதை எடுத்து நன்றாக ஆற வைத்து உடைத்து கொட்டை நீக்கி விட வேண்டும். கடுக்காயில் கொட்டையை நீக்கி இதை ஒரு மிக்சியில் போட்டு கல்வத்தில் போட்டு நல்லா அரைச்சி பவுடராக வைத்து கொள்ளுங்கள். இந்த பவுடரை நீங்கள் இரவில் படுக்கும்போது, சாப்பிட்டு விட்டு படுக்கும்போது ஒரு ஸ்பூன் சூடான தண்ணியில் போட்டு நன்றாக கலக்கிட்டு இதை குடிச்சிருங்க. குடிச்சிட்டா போதுங்க. காலையில் எழுந்த உடனே உங்களுக்கு மலம் லகுவாக போகும், பிரச்சனை இல்லாமல் போகும், கஷ்டப்படாமல் போகும். ஆனால் மலம் வருகிறது என்ற அந்த ஃபீல் வந்த உடனே நீங்கள் மலம் போக வேண்டும். கொஞ்ச நேரம் கழித்து போகலாம், ஒரு அரை மணி நேரம் கழித்து போகலாம், இந்த படத்தை பார்த்துட்டு போகலாம், இல்லை இந்த வேலையை முடிச்சுட்டு போகலாம், அப்படி தள்ளி போடக்கூடாது. மலம் வரும்போது அதை கழிப்பது தான் நம்முடைய கடமை. அது நமக்கு உணர்த்துகிறது, மலம் வரப்போகிறது, மலம் நான் வருகிறேன், என்னை வெளியேற்று என்று சொல்லுகிறது இந்த உடல். அந்த உடல் மொழியை நாம் புரிந்து கொண்டு அதன்படி செயல்பட வேண்டும். இப்படி இந்த கடுக்காய் பொடியை நீங்கள் தினந்தோறும் இரவில் படுக்கும்போது சாப்பிட்டு வரும்பொழுது எப்படிப்பட்ட மலமாக இருந்தாலும், எத்தனை நாள் உங்களுக்கு தடைப்பட்டு இருந்தாலும் அதை உடைத்து எறியக்கூடிய, உடைத்து வெளியேற்றக்கூடிய அற்புதமான வேலையை இந்த கடுக்காய் செய்கிறது. இந்த கடுக்காயை சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை பயன்படுத்தலாம். அளவுகளை கூட்டிக் கொள்ள வேண்டும். பெரியவர்களாக இருந்தால் கொஞ்சம் அதிகமாக, சிறியவர்களாக இருந்தால் கொஞ்சம் குறைவாகவும் பயன்படுத்த வேண்டும். இதை நம்முடைய சித்தர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு நன்றி. இது போல நல்ல தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.